ஆண்டு 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கவும் அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay இன்று விருது வழங்குகிறார். இதற்கான ஏற்பாடுகள் திருவான்மியூரில் உள்ள திருமண மண்டபத்தில் செய்யப்பட்டுள்ளது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியானது இன்று காலை 7:15 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை முதல் நாள் நடைபெற உள்ளது. இதேபோல இரண்டாவது நாள் நிகழ்ச்சியும் வருகிற 3ஆம் தேதி காலை 7:15 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெற உள்ளது. இந்நிலையில் இதில் பங்கேற்க இன்று காலை 6 மணி அளவில் விழா நடைபெறும் அரங்கிற்கு வருகை தந்தார் நடிகர் vijay. போக்குவரத்து நெரிசல் உள்ளிட்ட குழப்பங்களை தவிர்க்க அதிகாலையிலேயே விழா அரங்கிற்கு சென்றார். தொடர்ந்து நிகழ்ச்சி குறித்த ஏற்பாடுகளை அறிய தமிழக வெற்றிக் கழகம் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துடன் vijay தொடர்ந்து ஆலோசனை மேற்கொண்டார். இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில் 800 விருதுகள் வழங்கப்படுகிறது. இதில் 3500 மாணவ மாணவிகளும் அவர்களது குடும்பத்தினர் பங்கேற்க உள்ளதாக காவல்துறைக்கு அளித்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் மாணவர்கள் பங்கேற்க ஏதுவாக அனைத்து வகையான அடிப்படை வசதிகளுமே அந்தந்த தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்கள் சார்பாக செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதில் பங்கேற்க உள்ள மாணவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டு அதில் QR கோடு வழங்கப்பட்டுள்ளது. அதனை ஸ்கேன் செய்து உறுதி செய்த பின்னரே அரங்கிற்குள் மாணவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். 21 மாவட்டங்களை சேர்ந்த சுமார் 800 மாணவர்களுக்கு இன்று நடைபெறவுள்ள கல்வி விருது விழாவில் மாணவர்களுக்கு பரிசு வழங்கி வருகிறார் vijay. மேலும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு மதியம் அறுசுவையான சைவ விருந்தை கொடுக்கவும் ஏற்பாடு செய்திருக்கிறார். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை பரிசாக வழங்கப்படுகிறது. இதில் அதிக மதிப்பெண்களுடன் முதலிடத்தை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு வைர மோதிரங்களை பரிசாக நடிகர் vijay வழங்கி மேடையில் அவர்களுடன் போட்டோ எடுத்துக்கொண்டார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த தவெக தலைவர் vijay மேடையில் பேசுகையில், சாதனை படைத்த உங்களை பார்க்கும்போது நேர்மறை எண்ணம் எனக்குள் அதிகரிக்கிறது. பாசிட்டிவான பவர் மக்களிடம் இருப்பதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லா துறையும் நல்ல துறைதான். ஆனால் உழைப்பு என்பது மிகவும் முக்கியமான விஷயம். உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக எல்லா துறைகளிலும் வெற்றி நிச்சயம்தான். தமிழகத்தில் உலக தரத்தில் இன்ஜினியர், வக்கீல் என பலர் இருக்கிறார்கள். இங்கு நம்ம கிட்ட என்ன இல்லை என்றால் நல்ல தலைவர்கள் இல்லை. நான் தலைவர்கள் சொன்னது என்பது வெறும் அரசியல் ரீதியாக மட்டுமில்லை. நீங்கள் ஒரு துறைக்கு செல்கிறீர்கள் என்றால் அந்த துறையில் சிறந்து விளங்குகிறீர்கள் என்றால் ஒரு தலைமை இடத்திற்கு ஈஸியாக வர முடியும். அதை தான் நான் சொல்கிறேன். இன்னும் நமக்கு நிறைய நல்ல தலைவர்கள் தேவை. அது மட்டுமில்லை, வருங்காலத்தில் அரசியலும் வந்து ஒரு பெரிய தேர்வாக வர வேண்டும். அப்படி வர வேண்டும் என்பது தன்னுடைய விருப்பம். உங்களை போல நல்லா படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். ஆனால் இப்போதைக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியம். படிப்பில் நன்றாக கவனம் செலுத்துங்கள். அதே போல் படிக்கும் போது நீங்கள் மறைமுகமாக அரசியலை கற்றுக்கொள்ளலாம். தினமும் செய்தித்தாள்களை படித்தீர்கள் என்றால் படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும். ஒரே செய்தியை ஒரு செய்தித்தாள் ஒரு மாதிரி எழுதுவார்கள், அதே செய்தியை இன்னொரு செய்தித்தாள் இன்னொரு மாதிரி எழுதுவார்கள். ஒரு செய்தியை முதல் பக்கத்தில் ஒரு சில செய்தித்தாள் ஹெட்லைனில் போடுவார்கள். அதே செய்தியை இன்னொரு செய்தித்தாள் கடைசி பேப்பரில் கூட போட மாட்டாங்க.
இதனை வைத்து நீங்களே புரிந்து கொள்ளலாம் எனவும் கூறியுள்ளார். அதிமுக பிரச்சாரத்தில் பயன்படுத்த சே நோ ட்ரக்ஸ் என்ற வாசகத்தை பயன்படுத்தி vijay இந்த மீட்டிங்கில் மாணவர்கள் முன்னிலையில் பேசினார். vijay தனது பேச்சில் போதைப் பொருள் பயன்பாடு அச்சமூட்டுகிறது. தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பயன்பாடு இளைஞர்கள் மத்தியில் அதிகமாகிவிட்டது. ஒரு பெற்றோர் என்ற முறையிலும் அரசியல் கட்சி தலைவர் என்ற முறையிலும் எனக்கு அச்சமாக உள்ளது. பள்ளி மாணவர்கள் போதைக்கு அடிமையாக கூடாது என்றும் சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக கெட்ட பழக்கத்திற்கு ஆளாக கூடாது என்பதையும் வலியுறுத்தி பேசியுள்ளார். Say no temporary pleasures, say no to drugs என்று மாணவர்கள் மத்தியில் vijay உரையாற்றினார். மேலும் மாணவர்களும் அதை திரும்ப சொல்ல வேண்டும் என வலியுறுத்தி பேச அரங்கமே அதிர்ந்தது. உங்களுடைய அடையாளத்தை எக்காரணம் கொண்டும் இழந்து விடாதீர்கள் என்று தெரிவித்த அவர், கல்வி விருது வழங்கும் மேடையில் போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாது என்று மீண்டும் மீண்டும் சொல்ல வைத்து vijay உறுதிமொழி எடுக்க வைத்தார். நடிகர் விஜயிடம் விருது வாங்கிய அனைத்து மாணவர்களும் சந்தோஷத்துடன் அவருடன் கைகுலுக்கியும் நன்றி சொல்லியும் மகிழ்ந்தனர்.